Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, SSLC exam result வந்து எப்படி ஆன்லைனில் செக் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரையும் டேட் ஆஃப் பர்த்தையும் வச்சு நீங்கள் ஆன்லைனில் உங்கள் மொபைல் ஃபோன் மூலியமாகவே செக் பண்ணிக்கிற முடியும். இதுக்கான சர்வர் லிங்க் இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஒரு சர்வர் வந்து ஒர்க் ஆகலை அப்படின்னா ரெண்டாவது லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுக்கான மார்க் ஸ்டேட்மெண்ட்டை செக் பண்ணிக்கிற முடியும். இது எப்படி நம்ம செக் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி லைவ் டெமோவில் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை இந்த இடத்துல அப்படியே பார்த்து நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா அதை என்டர் பண்ணிக்கோங்க. டேட் ஆஃப் பர்த் அப்படிங்கிற இடத்துல டேட்டு, மந்த், இயர் அப்படிங்கிறத நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா அப்படியே பார்த்து இந்த இடத்துல என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணிட்டு கெட் மார்க்ஸ் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான மார்க் ஸ்டேட்மெண்ட் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத A to Z உங்களுக்கு இந்த இடத்துல ஷோ பண்ணியிருப்பாங்க. தமிழில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க, இங்கிலீஷில் எவ்வளோ மார்க்கு, மேக்ஸில் எவ்வளோ மார்க்கு, உங்களுடைய சயின்ஸில் வந்து தியரி ப்ளஸ் ப்ராக்டிக்கலில் டோட்டலாக எவ்வளோ மார்க் வந்து எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறது, சோசியல் சயின்ஸ் டோட்டலாக வந்து எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் இந்த இடத்துல பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இதை நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுக்கணும் அப்படின்னா கண்ட்ரோல் பி அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் கொடுத்தா போதும். உங்களுக்கான அந்த மார்க் ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா பிடிஎஃபாக நீங்கள் வந்து சேவ் பண்ணிக்க முடியும். மேலே அந்த இடத்துல சேவ் பிடிஎஃப் கொடுத்தீங்கன்னா போதும், இன்ஸ்டன்ட்டாக உங்கள் மொபைல் ஃபோனுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம்னா சேவ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நீங்கள் வந்து மொபைல் ஃபோனில் பார்க்கக்கூடிய ஒரு யூஸராக இருக்கீங்க அப்படின்னா வந்து ரைட் சைடில் கூகுள் குரோம்லேயே உங்களுக்கு வந்து 3 டாட் இருக்கும். அதில் வந்து பிரிண்ட்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த ஒரு மார்க் ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் பிடிஎஃப் வந்து பிரிண்ட் அவுட் பண்ணி சேவ் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த வீடியோவை உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் யாரெல்லாம் வந்து இந்த வருஷம் 10th examination எழுதியிருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு அப்டேட்டில் மீட் பண்ணுவோம். Thank you.